இந்த நிர்வாகி பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி எனக்கு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ரெண்டு நாள் லீவ் வேணும் முதலாளி அப்படின்னு கேட்கும்போது, ஏன்டா எவ்வளோ ஒரு முக்கியமான நாள் நீ இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு லீவு கேட்குற? எனக்கு தெரியாது முதலாளி, இருபத்தி ஆறும் இருபத்தி ஏழு என் தலைவனை நான் இருபத்தி ஏழாம் தேதி போய் பார்க்கணும், நீ சாயங்காலமே எனக்கு லீவை கொடு அப்படின்னோடனே, ஏன்டா நான் போனஸ் கொடுக்க மாட்டேன் சம்பளம் கொடுக்க மாட்டேன் தெரியணும், உன் போனஸும் வேணாம் உன் சம்பளமும் வேணாம், ஆனா என் தலைவன் என்னை அழைச்சிட்டான், என் தலைவன் என்னை பார்க்கணும், அந்த முகத்தை நான் பார்க்கணும், அதனால நீ பதினஞ்சு பதினாறு வருஷம் உன்கிட்ட வேலை செஞ்ச, உனக்கு இஷ்டம் தான் நீ போனஸை கொடு வேலை கொடு, இல்லைன்னா எனக்கு என் தலைவன் இருக்கிறான் நான் அங்கே போய் பார்த்துக்கிறேன் சொல்லக்கூட நிர்வாகி தான் நம்மளுடைய நிர்வாகிகள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த மாநாட்டுனால இந்த தீபாவளி அடிச்சு எழுதி வச்சுக்கோங்க, இந்த தீபாவளி வந்து விஜய் ரசிகர்களுக்கெல்லாம் வந்து ஒரு சோகமான தீபாவளியாக தான் இருக்கும். ஏன்னா நீங்க அந்த காசை பூரா நீங்க செலவழிக்க வருஷத்துல ஒருத்தர் சம்பாதிச்சாலும் அந்த தீபாவளி அன்னைக்கு திணறுவான். ஏன்னா அந்த குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும், பட்டாசுகள் அன்னைக்கு ஒரு குடும்பமே அதிகமா சார். நீ மூணு நாளைக்கு முன்னாடி தீபாவளி, இப்ப நான் மருதுபாண்டியர் ஜெயந்தி வச்சுக்கோங்க, அது நாங்கள் எங்களோட உரிமை நாங்க கேட்கிறோம். ஆனா உங்களுக்கு பொது அறிவுன்னு ஒண்ணு வேணாமா? மூணு நாள் தீபாவளி இருக்கு, அவன் தீபாவளியை கொண்டாடுவானா வந்து ஓ மாநாட்டில் நிற்பானா? இப்ப மாநாட்டுக்கு எவ்வளவு செலவழிச்சு வருவான் ஒவ்வொருத்தரும். இது ஒன்றும் சம்பாரிச்சு பெரிய வெல் செட்டில்டு கட்சி இல்லை, பெரிய கோடிக்கணக்கில் வச்சுக்கிட்டு ஒரே ஒரு மந்திரி ஒரு ஐநூறு கா காரு அனுப்புற அளவுக்கு கட்சி இல்லை. உன் கார்ல தொங்கிக்கிட்டு வரலாம். தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட முறையில் கடன் வாங்கி செலவழிச்சாதான் உன் மாநாட்டுக்கு வந்து சேர முடியும். இன்னைக்கு விஜய் கட்சியோட ஸ்டார்டிங் நிலைமை. அப்ப நீ என்ன சொல்ற? இங்கிட்டு ரசிகர்கள் என்ன சொல்ற? வேலையை பூரா விட்டுட்டு வான்ற, வேலையை விட்டுரு, தூக்கி விட்டுரு, உன் முதலாளிட்ட போ, போடா எனக்கு விஜய் தான் முக்கியம்னு வேற முதலாளிட்ட சொல்லிட்டு வருவான். நாளை பிறகு போய் நின்றா முதலாளி காரி துப்ப மாட்டான், மூஞ்சில புஷியானது பச்சியை கேள்றான்னு விரட்டி விட்டுருவான். அப்ப ரசிகர்களை வந்து வேலையை விட்டு வா, நீ வேலையை விட்டுட்டு வந்துரு. இங்கிட்டு பாவம் அவர் நடிச்சு சம்பாரிச்சிட்டு இருக்காரு, இரநூறு கோடி வாங்கிட்டு இருக்காரு பாவம். ஆஹ் விஜய், நடிகர் விஜய், நடிகர் விஜயா அந்த நடிப்பு வேலையை விட்டுட்டு நீ இங்க வா. ஆக விஜயும் விஜய் ரசிகர்களும் ரோட்ல விட்டுட்டு புஷியானந்த் பழையபடிக்கு விறகு கடைக்கு போயிடுவாரு. நீங்க அவர் விறகு வியாபாரம் பாண்டிச்சேரியில், பாண்டிச்சேரி இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்தது விஜய் எவ்வளோ லட்சக்கணக்கான ரசிகர்களை ரோட்ல விட்டுட்டு விஜய் ரோட்ல விட்டுட்டு புஷியானந்த் போய் அவரோட விறகு வியாபாரத்தை பார்க்க போயிடுவாருன்னு நான் நினைக்கிறேன். அதான் நடக்கும். ஏன்னா விஜய் இன்னைக்கு அவசர நிலையில வர அரசியலும் ஜீரோ தான். விஜய் நம்பி அங்கிட்டு இருந்து எல்லா கட்சியில வந்த ரசிகர்களுக்கும் ஜீரோல தான் முடியும். ரசிகர்கள் தான் தெரிஞ்சுக்கணும் என்னைக்குமே வந்து. அதை தான் நான் இப்போ விஜயகாந்துக்கு ஒரு எடுத்துக்காட்ட சொன்னேன். அவர் சினிமா ஷூட்டிங்ல கூட ரசிகர்களை கூட வச்சுக்குவார், ரசிகர்களை கூட வச்சுக்கிட்டு தான் ஷூட்டிங். இன்னைக்கு நேரத்தில் அவர் ரசிகர்களோட தான் பண்ணுவார். இவர் தூரத்துல இருந்து செல்ஃபி எடுக்கிறவர், தூரத்துல ரசிகர்களை ரோட்ல வெயில்ல ஒரு அஞ்சு மணி நேரம் காக்க விட்டு ஒரு ஒரு நிமிஷம் வந்து செல்ஃபி எடுத்துட்டு. விஜயகாந்த் அப்படி கிடையாது. அந்த ரசிகர்களோட ரசிகர்களாக வாழ்ந்தார். ஏன் இதை சொல்ல வரேன்னா, இன்னைக்கு பூமி பூஜை போறோம்னா நீங்க இப்போ விஜயகாந்த் பூமி பூஜை போடும்போது பார்த்துருப்பீங்க, அதாவது ஏன்னா ஒரு பண்புக்கு சொல்றேன், இன்னைக்கு நீ வந்து ரசிகர்கள் தான் முக்கியம். அந்த பண் அந்த இடத்துல நீ வந்தாதான் ரசிகர்கள் நம்பிக்கை வரும். என்னைக்கு மாநாட்டுக்கு டைரக்டா உன்னை பார்க்க வந்துருவானா? நீ எங்க அவனோட கனெக்ட் ஆயிருக்க? நீ மாநாட்டுல வந்து நீ கனெக்ட் பண்ண போறேன்னா அன்னைக்கு யார் வருவா தெரியுமா? சும்மா நீ விஜயை பார்ப்போன்ற ஒரு லெவல்ல தான் வருவாங்க, கனெக்ட் ஆக மாட்டான். எப்படி ஒரு அரசியல் எப்படி கனெக்ட் ஆயிருவான்னு நீ நம்புற? எங்கேயா ஒரு ரெண்டாயிரம் பேரை போட்டு நம்ம ஈசிஆர்ல ஒரு மண்டபம் பிடிச்சி ப்ரோக்ராம் பண்றதா உங்களுக்கு அரசியல? இப்படி அரசியல் பண்ணி பண்ணி ராகவேந்திரா மண்டபத்துல பண்ணி பண்ணி கடைசியில் அரசியலுக்கு நான் வரலைன்னு சொல்லி தோத்துட்டு போன ஒரு ரஜினி. நீங்க என்ன அப்ப ஈசிஆர் மண்டபத்துல தான் உங்களுக்கு அரசியல? அதெல்லாம் அரசியல்ன்றது களம். களம் இல்லாம நீங்க அரசியலே பண்ண முடியாது. நீங்க ரசிகர்களோட ஒரு டச்சே இல்லாம திடீர்னு வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல்வர் ஆகணும்னா கேவலம். கே சிரிச்சுட்டு தான் போவான். பாருங்க, அரசியல் தெரிஞ்சவங்கள கேலி பண்ணி சிரிக்கிறாங்க விஜய. விஜய்க்கு தெரியல, விஜய் ரசிகர்களுக்கு தெரியலையான்னு தெரியல. அரசியல் தெரிஞ்ச எல்லாரும் விஜயை கேலி பண்ணி சிரிக்கிறாங்க. ஏன்னா இவ்வளவு ஷார்ட்டா வந்து அப்படி சொல்ற அளவுக்கு எம்ஜிஆர் கிடையாது.